பல்வேறு வகையான அழகு சாதன பொருட்கள் சந்தையில் விற்கப்படுகிறது. ஆனால் அதிலுள்ள ரசாயன பொருட்கள் நம்முடைய சருமத்தை பாதிக்கிறது. இயற்கையான பொருட்களை பயன்படுத்தினால் நம்ம சருமமும் ஆரோக்கியமாக இருக்கும். சரும பராமரிப்புக்கு கற்றாழை மிகவும் சிறந்தது. இது சருமம் மென்மையாக மாறுவது மட்டுமல்லாமல் சருமத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுகிறது. அந்த வகையில் கற்றாழை ஜெல்லை நாம் பயன்படுத்தினால் சருமம் இன்னும் ஆரோக்கியமாக இருக்கும். இது சருமத்திற்கு மட்டுமல்ல, உடலில் பல்வேறு நன்மைகளும் ஏற்படுத்தக்கூடியது. இந்த கற்றாழையினால நம்முடைய உடலுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்குதுன்னு இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வர. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கற்றாழை குடலில் உள்ள நச்சுக்களை நீக்கி செரிமானத்தை மேம்படுத்துகிறது. மலச்சிக்கல் பிரச்சனையை தீர்க்க உதவுகிறது இந்த கற்றாழை. இது குடலின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது மற்றும் குடல் அழற்சியை குறைக்கிறது. கற்றாழை குளிர்ச்சியூட்டும் தன்மை உடையது. எனவே உடல் சூட்டை போக்க உதவுகிறது. கற்றாழை காயங்களை விரைவாக குணப்படுத்த உதவுகிறது. கற்றாழை ஜெல்லை முகத்தில் தடவினால் முகப்பரு, கரும்புள்ளிகள், தழும்புகள் போன்ற தோல் பிரச்சனைகள் தீர்க்கப்படுகிறது. கற்றாழை சருமத்தை மென்மையாக்கி ஈரப்பதத்துடன் வைத்திருக்க உதவுகிறது. கற்றாழை சாற்றை குடிப்பதால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறது. கற்றாழை டைப் 2 நீரிழிவு நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்க உதவுகிறது. கற்றாழை சாறு மெட்டபாலிசத்தை அதிகரித்து உடல் எடையை குறைக்க உதவுகிறது. கற்றாழை ஜெல்லை கண்ணை சுற்றியுள்ள பகுதிகளில் தடவினால் கருவளையம் குறைகிறது. கற்றாழை பற்களில் பிளேக் மற்றும் ஈறு அழற்சியை குறைக்கிறது. கற்றாழை ஜெல்லை முகத்தில் தடவினால் சருமம் புத்துணர்ச்சியுடன் இருக்கும். கற்றாழை சாற்றில் கால்சியம் சத்து உள்ளது. எனவே இது கால்சியம் பற்றாக்குறையை போக்க உதவுகிறது. கற்றாழை சருமத்தில் உள்ள அழற்சி மற்றும் அழுக்குகளை போக்க உதவுகிறது. கற்றாழை சிலருக்கு ஒவ்வாமையை ஏற்படுத்தலாம். வயிற்றுப்போக்கு, வயிற்று நீரிழப்பு போன்ற பக்க விளைவுகளை ஏற்படுத்தலாம். கர்ப்பிணி பெண்கள் மற்றும் நீரிழிவு நோயாளிகள் கற்றாழையை உட்கொள்ளும் போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் உங்கள் மருத்துவரிடம் கலந்து ஆலோசித்த பின்பே கற்றாழை எடுத்துக்கொள்ள வேண்டும். Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.